அந்த ரிசர்ச் படி நான் உருவாக்குனது தான் இந்த டாரட், அதிர்ஷ்ட திறவுகோல் டாரட்ன்ற புத்தகம் ரெண்டாயிரத்தி பதினாலுல வெளியாச்சு. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த டாரட் கார்ட்ஸ் புக்கு பார்த்தீங்கன்னா புக்கோட சேர்த்து கார்டு, தமிழ் கார்டை நாங்கள் உருவாக்கியிருக்கேன். இந்த கார்டுகளை வச்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து பயிற்சி வகுப்பு எடுக்கப்படுது. இந்த பயிற்சி வகுப்பு எப்படி அப்படின்னா முழுக்க முழுக்க நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்ற மாதிரியான பயிற்சி வகுப்பா இருக்கும். எல்லாத்துக்குமான பயிற்சி வகுப்பு மாதிரி இருக்காது. இதை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டு மக்கள், நம்ம மக்கள் என்ன அதிகமாக கேட்பாங்க, ஒவ்வொரு ஸ்டேட்டு ஒவ்வொரு கண்ட்ரிலையும் ஒரு மாதிரி கேட்பாங்க. உதாரணமா மலேசியா, சிங்கப்பூர் இங்க இருந்து பார்த்தீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க? மலேசியா சிங்கப்பூர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளத்துலையும் மணி ப்ராப்ளத்தையும் தான், அதாவது பணம் சார்ந்த பிரச்சனைகளையும் தான், பிஸ்னஸ் சார்ந்த பிரச்சனைகளையும் தான் அதிகமாக கேட்பாங்க. அதே மாதிரி மற்ற கண்ட்ரி, யூரோப் கண்ட்ரிஸு இந்த மாதிரி இருக்கலாம் பார்த்தீங்கன்னா ரஷ்யால இருந்து பேசுறவங்க, அமெரிக்கா பேசுறவங்களாம் மேக்சிமம் வந்து ரெண்டே கொஸ்டின் தான். அவங்களோட பிஸ்னஸ், அவங்களோட ஃபினான்சியல் இன்வெஸ்ட்மெண்ட்டை மட்டும் தான் பேசுவாங்களே ஒழிய அதிகமாக வந்து இதுக்கு மேலே எதையும் அவங்க கேள்வி கேட்க மாட்டாங்க. அதுக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லுங்க போதும்னுவாங்க. மற்றதெல்லாம் மற்ற ஸ்ட்ரக்சர் அவங்களே அமைச்சுக்கிடுவாங்க. அதே மாதிரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நார்த்தில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி, மேரேஜ் மேட்சிங், இது சார்ந்த விஷயங்கள் தான் அவங்க அதிகமாக கேட்பாங்க. வேற எந்த விஷயம் கேட்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது. தமிழ்நாட்டில் ஜோசியம் பார்க்குற மெத்தடே தனி. நீங்க பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் கோவில்பட்டி சரகம் ஃபுல்லாம் பார்த்தீங்கன்னா ஜோசியர் வந்து ஜோசியர்கிட்ட வந்து ஜாதக நோட்டை கொடுப்பாங்க. எப்படி கொடுப்பாங்க? இது என்னோட ஜாதகம், என் ஜாதகத்தை வச்சு என்னோட ரெண்டாவது பேத்திக்கு பலன் சொல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த ஜோசியர் கொஞ்சம் கூட பதட்டப்படாம அதை வாங்கி சில கால்குலேஷன் பண்ணி அந்த அம்மாவோட ஜாதகத்தை வச்சு அவங்க ரெண்டாவது பேத்திக்கு பலன் சொல்லுவார் கரெக்டா. இப்படிலாம் பார்க்குற சரகம் தான் நம்ம தென்னிந்திய சைடு பார்க்குற ஜோதிட மெத்தட். ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்கறது, ஜோதிடம் பார்க்கறதுன்னா அது ஒரு தனி மெத்தட். ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபாரின் டைப் கலையை கொண்டு வரணும்னாலும் அது ரீதியாக நம்ம ரிசர்ச் பண்ணணுமேன்னு சொல்லி தான் நம்ம டாரட் கார்டு ஒவ்வொன்றுக்குமே நான் பலன் நிர்ணயம் பண்ணியிருக்கேன். என்னோட புத்தகத்துல இருக்கிற ஒவ்வொரு பலன்களும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குமே ஒழிய ஃபாரின் கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி அவ்வளோவா இருக்காது. நம்ம நாட்டு தெய்வங்களை பிரதிபலிக்கிற மாதிரி தான் எல்லாத்துக்குமே விளக்கம் கொடுத்துருப்பேன். சரிங்களா? உதாரணமா பார்த்தீங்கன்னா சில கார்ட்ஸ் உங்களுக்கு காட்டுறேன், நல்லா பாருங்க.
சார் என்னோட வீடியோஸ் இதெல்லாம் த சரியா கேட்குது தானே? யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
கிளீனா கேக்குதுங்க.
இல்லைங்க சார்.
என்ன கேட்குதுல்ல?
நல்லா.
ஆமா ஆமா. அப்பப்ப நான் என்னோட என்னோட வகுப்புல நான் அப்பப்ப அதை வந்து செக் பண்ணிக்கிடுவேன். ஆன்லைன் கிளாஸ்ல நான் அந்த மாதிரி கேட்பேன். கொஞ்சம் உங்களோட ஃபீட்பேக் கொடுத்துருங்க, சரிங்களா? ஓகே. இப்போ டாரட் கார்ட்ஸ்ல வந்து ஒருத்தர் கேட்பாங்க. இப்போ உதாரணமா பாத்தீங்கன்னா, உங்க தெய்வம், இப்ப நான் ஒரு காரியமா போயிட்டு இருக்கேன், அந்த காரியத்துக்கு எனக்கு துணை நிற்கிற தெய்வம் ஏதோ அதை சொல்லுங்க, அதை நான் கும்பிட்டுட்டு நான் போறேன், நான் ஒரு இன்டர்வியூக்கு அட்டன் பண்ண போறேன், நான் ஒரு என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்குற விஷயமா போறேன், நல்லபடியா முடியணும், அதுக்கு ஏதாவது தெய்வம் இருந்தா சொல்லுங்க, இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. உதாரணமா நம்மளே நமக்கு நாமே ஒரு ப்ரெடிக்ஷன் இன்னைக்கு பார்க்குறோம். இன்னைக்கு ஏதோ மைண்ட் ரொம்ப அப்நார்மலா இருக்கு, இந்த அப்நார்மலா இருந்து நான் வெளியே வர்றதுக்கு ஏதாவது ஒரு ப்ரேயர் பண்ணிக்கலாம்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா நான் எந்த தெய்வத்தை, அந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது டாரட் கார்ட்ஸ் டாரட் கார்ட்ஸ்ன்றது முழுக்க முழுக்க இன்ட்யூஷன், உள்ளுணர்வு சார்ந்த ஒரு கலை. அது என்னங்க உள்ளுணர்வு? நான் அடுத்து அந்த வந்து உள்ளுணர்வுக்கான விளக்கங்கள் சொல்றேங்க. ஃபர்ஸ்ட் தெய்வம், தெய்வம் கேட்குறாங்க அப்படின்னாலோ, இல்லை என் குலதெய்வம் எதுவும் தெரியல அப்படின்னு கேட்டாலோ, அந்த அவங்களுக்கான குலதெய்வத்தை நாங்கள் வேண்டிக்கிட்டு அவங்க குலதெய்வம் யாரு என்னன்றதை நாங்கள் மைண்ட்ல ப்ரோக்ராம் பண்ணிட்டு ஒரு கார்டு எடுப்போம், சரிங்களா? இப்போ இந்த மாதிரி ஒரு கார்டு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கார்டில் என்ன இருக்கு? ஒரு நபர் கையை தூக்குன மாதிரி ஒரு இடத்துல நிக்கிறாரு. அப்ப இதை வச்சு நம்ம என்ன சொல்லலாம்? நல்லா பாருங்க, அந்த நபர் ஒரு அந்த நபரோட பிக்சர் பார்த்தீங்கன்னா ஊருக்கு வெளியில, அதாவது கார்டோட நேமே வித்தைக்காரன், மெஜிஷியன். ஊருக்கு வனாந்தரத்துல வெளியில ஒரு நபர் நிக்கிறாரு. அவரு ஊரு மக்களுக்காக வித்தர், அதாவது மெஜிஷியன் பண்ணி காட்டு, தன்னோட வித்தை திறமையை காட்டுறாரு, சரிங்களா? அவர் கை வானத்தை நோக்கி ஒரு கையில பாத்தீங்கன்னா ஒரு கோல் மாதிரி வச்சிருப்பாரு, சரிங்களா? அவர் தலைக்கு மேல பாத்தீங்கன்னா இன்ஃபினிட்டி அப்படின்ற ஒரு சிம்பிள் இருக்கும். இன்ஃபினிட்டி அப்படின்னா முடிவிலி, அதுக்கு ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லை அப்படின்னு அர்த்தம். இன்னைக்கு பல கம்பெனிஸ், பல நிர்வாகங்கள் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் சின்னத்தை பயன்படுத்துறாங்க. ஆஹ் அப்படி பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டா, இன்ஃபினிட்டின்றது கீழே உள்ளதை மேலையும் மேலே உள்ளதை கீழதையும் கொண்டு வரக்கூடிய ஒரு சின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம தாழ்ந்த ஒரு நிலையில இருக்கிறோம்னா நம்மளை உச்சாணி கொம்புல வைக்கிற ஒரு சிம்பிள் இன்ஃபினிட்டி சிம்பிள். இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை கையில டேட்டூஸ் பண்றது, ஆஹ் குறிப்பா பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா வயசான பெரியவங்க, கிழவிங்க கிழவங்க, கிழவிகள் தான் அதிகமா, சரிங்களா? எங்க ஊர் போனா கிழவிங்க தான் சொல்லுவோம், சரிங்களா? வயசான பெரியவங்களோட கைகளை பாருங்க, இடது கையில இந்த இடத்துல, அதாவது கட்டவரலுக்கு இந்த சைட்ல பச்சை குத்திருப்பாங்க, அக்கனா மாதிரி பச்சை குத்திருப்பாங்க. பாத்திருக்கீங்களா?
அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முதுகு தண்டுல நிறைய சினி ஆக்டர்ஸ் ஃபுல்லா பாருங்க, அவங்களோட ஃபைனல் கார்டில் பச்சை குத்திருப்பாங்க.
ஆமா சார்.
இது ரெண்டுல அது ஃபைனல் கார்டில் என்ன பச்சை குத்துவாங்க? குரோன், அதாவது மகுடம், அந்த குரோன் அரசனின் கிரீடம், அதை வந்து பச்சை குத்திருப்பாங்க. நீங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. குறிப்பா நடிகைகள், நடி ஹாலிவுட்ல இருக்கிற நடிகைகள் அதிகமா குத்திருப்பாங்க. இப்ப நம்ம தமிழ் ஆக்டர்ஸ்மே அது வந்து ட்ரெண்டி ட்ரெண்டிங்ல வந்துகிட்டு இருக்கு. தெரியாத மாதிரி அவங்க அதை மேக்கப் பண்ணிக்கிடுவாங்க. பட் நிறைய பேர் குத்திருப்பாங்க. குறிப்பா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது கட்டவரல் சைடுல இந்த இடத்துல அவங்க வந்து பச்சை குத்துவாங்க. இந்த இடத்துல அந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை குத்திக்கிறது ஒரு விசேஷம் அப்படின்னு நம்பப்படுது. நான் கூட என்னோட கையில இந்த இடத்துல நான் பச்சை போட்டிருப்பேன், நான் ஓம் சிம்பிள் போட்டிருப்பேன். போட்டதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு நிறைய மாற்றங்கள்லாம் எனக்கு கிடைச்சிருக்கு. ஸோ டேட்டூஸ் போடுறவங்க நான் எந்த இடத்துல போடணும்னு கேட்டா இடது கை கட்ட விரல் இந்த இடத்துல நான் வந்து மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ரெஃபர் பண்றேன். ஓம் சிம்பிள், இல்லைன்னா வேற ஏதாவது ரோஸ், இல்லைன்னா இன்ஃபினிட்டி, வேற ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச குறியீடா இந்த இடத்துல குத்திக்கோன்னு சொல்லுவேன். மற்ற இடத்துல நான் வந்து ரெஃபர் பண்ண மாட்டேன். சரிங்களா? சரி, இந்த தெய்வம்னு சொல்ற இடத்துல பாத்தீங்கன்னா அந்த இன்ஃபினிட்டி, இன்ஃபினிட்டா என்னன்னா தெய்வ அனுகிரகம் அப்படின்னு அர்த்தம். கடவுளோட அனுகிரகம் இவருக்கு தலைக்கு மேல இருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த கார்டு ஒருவேளை ரிவர்ஸ்ல வருது அப்படின்னா உங்களுக்கு கடவுளோட அனுகிரகம் இப்ப கம்மியா இருக்கு, நல்ல பிரார்த்தனை வழிபாடு இது மூலியமா உங்களுடைய டிவைன் எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு இதை வச்சு நம்ம ரெஃபர் பண்ணுவோம். அப்ப இது என்ன கடவுள் நல்லா பாருங்க, ஊருக்கு வெளியில நின்ன கோலத்துல கையில ஒரு பொருளை தாங்கின மாதிரி இருக்கிற ஒரு தெய்வம்னு நம்ம எதை சொல்லலாம்? எல்லார் ஊரையும் அந்த தெய்வம் இருக்கும்.
காவல் தெய்வம்.
காவல் தெய்வங்கள். சூப்பருங்க, அருமை. சோ நீங்க போகிற செயலுக்கு உங்களுக்கு வெற்றி உண்டாகிறதுக்கு ஒரு காவல் தெய்வத்தை வழிபட்டுட்டு போங்க, அது உங்களுக்கு துணை நிற்கும் அப்படின்னு சொல்றதுக்கு இந்த மாதிரி நம்ம கார்ட்ஸ் வந்து ரெஃபர் பண்ணுவோம்.
கார்த்திகேயன் சார் வந்துட்டு இப்ப எண்கணிதம் தொட்டு ப்ளஸ் வந்து அந்த கார்ட்ஸோடைய சிம்பிள் வச்சு நம்ம எப்படி வந்து ப்ரிடிக்ஷன் சொல்லணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருந்தாரு. அதே போல வந்து நம்ம வந்து டாட்ஸுங்கிறத அந்த பச்சை குத்துறது, இப்ப அவங்க அந்த அக்கனா சொன்னாரு, அது போல கூட எங்க அம்மா குத்திருக்காங்க அந்த காலத்திலேயே. அப்ப இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கறதும், பாரம்பரியத்தில் நம்மளுடைய விஷயங்கள் வந்து கொண்டு போறதுக்கும், நம்ம வந்து சில விஷயங்களை வந்து பழைய விஷயத்தோட இதுல நம்ம வரும் பொழுது அந்த பச்சை குத்துறது மற்ற விஷயங்கள் வந்து வந்துட்டீங்களாங்க சார்?
மேடம் வந்துட்டேன் மேடம்.
கொஞ்சம் நெட்வொர்க் கொஞ்சம் ப்ராப்ளம், கொஞ்சம் லைட்டா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளம், வேற ஒன்றும் இல்லை. சரி, ஓகே, கண்டினியூ பண்றேன் மேடம், சாரி. இப்போ பாருங்க.